சந்தோஷமான நாள் நிக்கு வணக்கம் ஐயா வணக்கம் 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 ஐயா சாமி வணக்கம் ஐயா என்ன கேட்டீங்க உங்களை பார்த்தாலே கையெழுத்து கும்பிடு போல இருக்கு நீங்க என்ன பார்த்து கும்பிடுறீங்க ரொம்ப சந்தோஷம் தம்பி இங்க பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு போலீஸ் ஸ்டேஷனா ஐயா எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் போலீஸுக்கு இங்க வேலை கிடையாது குறிப்பா போலீஸுக்குற வார்த்தைக்கே இடம் இல்ல அப்படியா அப்ப இந்த ஊர்ல எப்பயாச்சும் தப்புக்கு ஏதாவது நடந்தா என்ன பண்ணுவீங்க அப்படி கேளுங்க இப்ப கேட்டீங்களே நியாயமான கேள்வி ஐயா போலீஸ்க்கு பதில்ல எங்க ஊர் பஞ்சாயத்து ஆலமரம் தான் போலீஸ் ஸ்டேஷன் அதுல இருக்க கிளைகள் தான் கோஸ்ட் ஓஹோ அந்த மரத்துல இருந்து உதிர்ற இலைகள் தான் நாட்டாமையுடைய தீர்ப்பு நாலு நாளுக்கு எடுத்து எடுத்துட்டு போகிறீங்க ரொம்ப புதுமையான கிராமமா இருக்க தீர்ப்பை இவ்வளவு ஈஸியா பண்ணீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ஆக இங்க பக்கத்துல போலீஸே வராதுங்க இங்க திரும்ப திரும்ப கேட்க கூடாதுயா ரொம்ப கண்டிப்பா வச்சுக்கோ சங்க இல்ல சண்டையில எப்படி போயிருங்க போலீஸ் பதினெட்டு பிடி கிராமத்துக்கு வராதியாய் எதிர்நாடு நாள் நாட்டாமை சொல்றதா தீர்ப்பு

அங்கதான் இருப்பாரு போய் பாரு இல்லடா மாமா வெளியே போயிருக்காரு நான் போயிட்டு வரட்டுமா அத்தா சாமி கும்பிட்டு போ நீ கும்பிட்டதே போதுண்டா ராஜா என்னடா இது மணி அடிக்க மாமா வண்டியில இருந்து எடுத்த Thank <laughs> you.

கல்யாணி இருக்கா இல்லையான் பாக்காமே வண்டி எடுத்து போயிடாத எது தப்பு பேசுற எது நீ டேவி விடு ஏன் அவன போட்டு பிடி அடிக்கு இல்லடா உனக்கு ஏதாவது நான் இருந்தா எதுவும் ஆகல இல்ல நீங்க எல்லாம் போங்க போமா போயிட்டு வரேன் மாமா ம் ம் பாட கண்ணா விஜய் மாமா ம் நீங்க நல்லா இருந்தா நான் சாமி கும்பிட்டேன் அதனால தான் நான் அதை எடுத்தேன்

பாவி வாரி வயசுல இப்படி வாக்கறிஞ்சு போட வச்சிருக்கேன் எனக்கு வந்த பாதி பூ பூ திருவாட பாவி இப்படி அரியாயமா கொண்டுட்டே சட்டோட பாவி எது பூ பூ

செத்தவனை கூட பொழைக்க வைக்கிற மருந்து இது இது எப்படி உயிரை குடிச்சிருக்கோம் ஏண்டா வேலு பெரியவர் தூரத்து சொந்தமா இருந்தாலும் ஏன் இதையே தெய்வம்னு சொல்லி மருந்தை வாங்கிட்டு வந்தியே நான் சொன்னபடி தானே கொடுத்தேன் நீங்க சொன்ன மாதிரி தான் கொடுத்தேன் நீங்க மருந்தை என்ன குடுக்கும்போது என்ன சொன்னீங்க நல்லா குளிக்கிட்டு கொடுக்கணும்னு சொன்னேன் அதைத்தான் செஞ்சேன் மருந்தை வாங்கிட்டு நேர பெருசு வீட்டுக்கு போனேன் கருத்துருத்து மூணு வாட்டிய மூணு வேலைக்கு கட்டி கொடுத்து மூணு வேலை அத்து விட்டா

தாத்தா தப்பு பண்ண பாத்தனே தாத்தா தப்பு பண்ண பாத்தனே கொஞ்சரு கொஞ்சம் மறந்து குடுக்குறேங்க ஐக்கிய குடுக்க சொல்லி யாரு ஏய் குடிக்கிற குடிக்கிறேன் ஆமா செவ்வாறாமா குடிக்கிறேன் தாக்கா இரு தாத்தா சும் கட்ட முடியாம சொன்னாங்க என்ன சொன்னாரோ அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் யாராவது குறுக்க பேசுறீங்க பார்த்துக்குங்க ஆமா ஒண்ணுமே தெரிய எறும்ப கூட நசுக்க மாட்டாயா உத்தமமான தாசாயா தகுமான புள்ள அவளை ஒண்ணு செஞ்சிடாதீங்க மேல விழுத்த கலக்கத்தை கலவை மட்டும் பராசத்தி நீ தாய் இல்ல தமிழ் செல்வி என் மானம் காக்க வந்த காரைக்கால் அம்மையாரு அம்மையாரு கே பி சுந்தராம்பாலு பாட்டி கொஞ்ச நாளாவே நீ நல்லா இருக்க என்னாச்சு தேவி வர வர அண்ணனை பார்த்தாலே அவருக்கு பிடிக்கல அதுக்கேத்த மாதிரி வீட்லயும் ஒவ்வொரு பிரச்சனையா நடந்துகிட்டே இருக்கு நிம்மதி இல்லாம போச்சு செல்வி ஒரு பக்கம் ஒரு பக்கம் அவரு எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல இப்ப கொஞ்ச நாளா அவர் வீட்டுக்கே போயிடலான்னு அவர் அடம் பிடிக்கிறாரு இன்னும் இதை எத்தனை நாளைக்கு சமாளிக்க முடியும்னு தெரியல இது வரைக்கும் யாரும் இல்லை அந்த பிளாக் ஷீப் அத தான் நாடி வாங்கணும் இன்னைக்கு என்ன செய்யறப்பா டேய் இப்ப என்னடா பண்ண போற சொல்றேன் அந்த பிளாக் ஷீப் எங்க இருக்குன்னு பாத்தியா வெளிய யாருக்கும் தெரியாம சிதிசித மச்சிட்டு ஓஹோ இனிமே லைஃப்ல எப்பவுமே தம்மே அடிக்க முடியாது எவ்வளவு ஷார்ப்பா இருக்கு பாத்தீங்களா என்னடா சொல்ற வழக்கமா தேங்கா பால் தான செட் பண்ணுவோம் அதுக்கு பதிலா இந்த அம்பா செட் பண்ண போறேன் எதுக்குடா அந்த ப்ளாக் ஷீப் வந்து கதவை திறந்ததும் சை ஒரே குத்து ஐயோ ரத்தோர் ரத்தம் ஒருமேடா ஏய் ரத்தெல்லாம் வரவேணா பாவம்டா ஹே சும்மா இந்த பொண்ணுங்கள எல்லாம் சேர்க்கவே கூடாதுன்னு சொல்கிறது எதுக்கெடுத்தாலும் பாவம் பாவம் சொல்லி நம்மளை வெறும் கேத்துவாளுங்கடா ஏய் போடி போய் ப்ளாக் ஷிப்பை விஜயகூடலாம் கூட்டிவிடுவா ஏ சீக்கம் படி ஏய் எதுக்குடா இந்த ரெண்டு வில்லு எதுக்கு ஆல்டர்நேட்டிவ் வேணுல்ல ஒரு ரம்பு மிஸ் ஆனாலும் இன்னா ரொம்ப வொர்க் அவுட் ஆயிடும் பேபி வேலோ யாராவது போன் எடுக்க வேண்டியது தானே புண்பட்ட நெஞ்சுக்கு புகைதன்னை விட்டால் கண்மூடி திறக்க முன் கவலைகள் இல்லாதும் தீருமனான்னு மரியாதை இல்லாம சொன்னா கூட ரொம்ப அணிவிச்சுன்னு சொல்லிட்டு போருக்காய்யா ஒருத்தன் அந்த காலத்துல ஆஹா ஹா ஹா உம் பண்ண கூப்பிடுறான் ஆமா பெரிய கலெக்டரான அவன் கூப்பிட்டு நான் வரணும் பத்து நிமிஷம் ஆகும் போய் சொல்லுவோம் கடைசியா எவ்ளோ பீடி பிடிச்சிக்கணுமோ இப்பே பிடிச்சிக்க

நான் செத்து போறேன். மழ செத்து போற மாதிரி நடிக்கணும் மாமா. சரி விஜய், நீ எத்தன் தர சுற்றிக்க, நான் செத்து போயர்க்க, கரெக்ட்டா நடிக்கிறேன் ஓகே. ம், छोड़. அடி. ம். 1 2 ஹப். வெயிட். ம். இது வாட் பைக்கி. நீ முதல்ல சுடு மாமா. அப்புறம் நீ அசற மாதிரி சூப்பரா சுடுறேன். என்ன பைண்ட நீ? ரொம்ப ஸ்ட்ராங்காக்கணும். சரி, குடு நான் சுடுறேன். மாமா நிஜமாவே செத்து போகாம நினைக்கிறேன் பாரு கொஞ்சம் இந்த பக்கமா இப்படிப்பா சரி இப்ப துப்பிதான நீங்க நேரில் பாத்துக்கல இதுக்கு மேல நான் பேசறதுக்கீங்க படிக்க வச்ச நன்றிக்காது நாய் மாதிரி இந்த வீட்டோட மாப்பிள்ளைய ஓட்டிட்டு

நம்பமா சத்திமா சொல்றேன் துப்பாக்கியில எப்படி குண்டு வந்தேன் எனக்கு தெரியாதுமா நான் போய் இவனியோட தங்கச்சு கூட என்ன என் தங்கச்சு கூட என்னை நம்பாம விட்டு போயிட்டாரு ஆனா எனக்கு முடியும்